கிறிஸ்தவர்கள் இயேசுவை, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இறைவனோட மகன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அவங்க ரெண்டு காரணங்களை சொல்றாங்க. ஒன்னு, இயேசு அற்புதமா பிறந்தாரு. ரெண்டாவது, இயேசு பல அற்புதங்களை செஞ்சாரு. முதலாவது, இயேசுவோட பிறப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னா இயேசுவுக்கு தந்தையே கிடையாது. இயேசு தந்தையே இல்லாம அற்புதமா பிறந்தாரு. இதை வச்சுக்கிட்டு தான் கிறிஸ்தவர்கள் பாத்தீங்களா, இயேசுவுக்கு தந்தையே இல்லை அப்படின்னா இயேசு இறைவனோட மகன் தானே, இயேசு தேவகுமாரன் தானே அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்துவர்கள் ரெண்டாவதா சொல்லக்கூடிய விஷயம், இயேசு பல அற்புதங்களை செஞ்சாரு. உதாரணமா இயேசு பிறவி குருடர்களையும் வெண்குஷ்ட ரோகிகளையும் குணப்படுத்தினாரு. இதுக்கு எல்லாம் மேல இயேசு இறந்தவர்களை கூட உயிர் கொடுத்து எழுப்பினாரு. இவ்வளவு பெரிய அற்புதங்களை யாரால செய்ய முடியும் அப்படின்னா இயேசு இறைவனோட மகன் தானே அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கான விடையை இந்த வீடியோல பார்க்கலாம் In shaa Allaah. யோசிச்சு பாருங்க, இயேசு அப்பா இல்லாம பிறந்ததால அற்புதம்னு சொன்னா ஆதம் டபுள் அற்புதம். ஏன்னா இயேசுவுக்காச்சும் அப்பா மட்டும்தான் இல்ல, அம்மா இருந்தாங்க. ஆனா ஆதமுக்கு அப்பாவும் கிடையாது, அம்மாவும் கிடையாது. இறைவன் ஆதம களிமண்ணால உண்டாக்கி ஆகு அப்படின்னு சொன்னான். உடனே அவர் மனிதனாக ஆயிட்டாரு. அதே மாதிரிதான் இறைவன் ஆகு அப்படின்னு சொன்ன போது மரியம் எந்த ஒரு ஆணும் தீண்டாம பரிசுத்தமான முறையில கர்ப்பமானாங்க. அதுக்கப்புறம் இயேசு இந்த பூமியில பரிசுத்தமாக பிறந்தாரு. நீங்களே சொல்லுங்க, இறைவன் அப்படின்னா அவன் உன்னை ஆகுன்னு சொன்னா அது உடனே ஆகணுமா இல்லையா? கண்டிப்பா ஆகணும். அப்பதான் அவன் இறைவன். சோ இப்படி இறைவன் ஆகு அப்படின்னு சொன்னது கொண்டு பிறந்தவர் தான் இயேசு. இது இறைவனோட வல்லமையும் ஆற்றலையும் தான் குறிக்குதே தவிர இயேசுவுக்கு தனிப்பட்ட சிறப்பை குறிக்கல. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பல அற்புதங்களை செஞ்சாருன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ அதை பத்தி பேசுவோமா? ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இல்ல, எல்லா இறை தூதர்களும் அற்புதம் செஞ்சாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னோட கைத்தடியால அடிச்சு கடலை பிளந்தாரு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வானத்துல இருக்கிற நிலாவை எல்லாரும் பார்க்கும் போது ரெண்டா பிளந்தாரு. இப்படி எல்லா இறை தூதர்களும் அற்புதங்கள் செஞ்சாங்க. ஆனா எல்லாருமே இறைவனோட அனுமதி கொண்டுதான் அற்புதங்களை செஞ்சாங்க. இறைவனோட அனுமதி இல்லாம எந்த இறை தூதராலும் அற்புதம் செய்யவே முடியாது. இப்படிதான் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் இறைவனோட அனுமதியை கொண்டுதான் பிறவி குருடர்களையும் வெண்குஷ்ட ரோகிகளையும் குணப்படுத்தினாரு. அதே போல இறைவனோட அனுமதியை கொண்டுதான் இறந்தவர்களையும் உயிர் கொடுத்து எழுப்பினாரு. இதை நீங்க குரான்லையும் ஏன் பைபிள் வசனத்திலையும் பார்க்கலாம். ஆக இது எல்லாமே இறைவனின் ஆற்றலையும் வல்லமையும் தான் குறிக்குதே தவிர ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஆற்றலை கிடையாது.
சோ இஸ்லாத்தோட பார்வையில ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனோட கண்ணியமிக்க இறை தூதர் தானே தவிர இறைவனோட மகன் கிடையாது. இத பத்தி தயவு செஞ்சு சீரியஸா சிந்திச்சு பாருங்க.